ஒரு காலத்துல டிங்குன்னு ஒரு குண்டு பூசணிக்காய் மன்னன் இருந்தான். அவனோட நாடு முழுக்க பூசணிக்காய்களாலேயே ஆனது. மக்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் குண்டு பூசணிக்காய் மன்னர் டிங்கு கிட்ட தான் வருவாங்க. அவரோட தீர்ப்புகள் எப்பவுமே வித்தியாசமா இருக்கும். ஒரு நாள் ரெண்டு பூசணிக்காய் விவசாயிகள் சண்டை போட்டுக்கிட்டு வந்தாங்க. ஒருத்தன் சொன்னான், மன்னா, இவன் ஏன் வயல்ல இருந்து பெரிய பூசணிக்காய திருடிட்டான். இன்னொருத்தன் சொன்னான், இல்ல மன்னா, அது ஏன் வயல்ல விளைஞ்சது. டிங்கு மன்னன் ரெண்டு பேரையும் உத்து பார்த்தான். அப்புறம் ஒரு பெருமூச்சு விட்டுட்டு சொன்னான், சரி, பூசணிக்காய் யாருதுன்னு கண்டுபிடிக்க ஒரு வழி இருக்கு. அந்த பூசணிக்காயை கொண்டு வாங்க. பூசணிக்காய் வந்தது. அது அவ்வளவு பெருசா இருந்தது, நாலு பூசணிக்காய் வீரர்கள் சேர்ந்துதான் தூக்கிட்டு வந்தாங்க. மன்னன் டிங்கு அந்த பூசணிக்காயை சுத்தி சுத்தி பார்த்தான். அப்புறம் ஒரு கத்தியை எடுத்து பூசணிக்காயை ரெண்டா வெட்டுனாரு. மக்கள் எல்லாம் அதிர்ச்சியில உறைஞ்சு போனாங்க. அப்புறம் டிங்கு மன்னன் வெட்டப்பட்ட பூசணிக்காயை ரெண்டாவது விவசாயிக்கு கொடுத்தான். மக்களுக்கு டிங்கு மன்னனோட தீர்ப்பு புரிஞ்சு சிரிச்சாங்க. குண்டு பூசணிக்காய் மன்னன் டிங்கு ஒரு பூசணிக்காயை வெட்டி எப்படி ஒரு பிரச்சனையை தீர்த்து வச்சான் பாருங்க.